உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிவண்ணன் என்கிற சிவனேசன். அச்சச்சோ இவரா வசனத்திற்கு சொந்தக்காரரும் லொல்லு சபா நகைச்சுவை நிகழ்ச்சியின் மூலம் தனது தனிப்பட்ட நகைச்சுவை திறமையை வெளிப்படுத்தி காட்டிய நடிகர் லட்சுமி நாராயணன் சேசு மாரடைப்பால் காலமானார். கடந்த 15ஆம் தேதியிலிருந்து மாரடைப்பு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இன்று வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. வீட்டிற்கு அழைத்து வந்த உடனே அந்த வென்டிலேட்டர் எடுக்கப்பட்டதும் உயிர் பிரிந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இவர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா A1, குலு குலு, பாரிஸ் ஜெயராஜ், வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த படங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட நகைச்சுவை அப்படியே அப்பட்டமாக தெரியும். அந்த அளவுக்கு மக்களை வந்து கவர்ந்து வச்சிருக்காரு. கொஞ்சம் பெரிவாள மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. இருந்தாலும் இவருக்கு எத்தனை ஆசைகளோ கனவுகளோ என்னன்னு தெரியாது. அத்தனையும் நிறைவேற அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். இவருடைய ஆத்மா சாந்தியடைய அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். சரிங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன். எத்தனையோ பேர் படித்தவங்க இருப்பீங்க, படிக்காத பாமர மக்களும் இருப்பீங்க. இந்த மாரடைப்பு எதனால் வருது, ஏன் வருதுன்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சது உண்டா? சொல்லுங்கள். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு விழிப்புணர்வு தெரியுமா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏங்க, பெரிய பெரிய நடிகர்களுக்கே இது மாதிரி பிரச்சனைகள் வருது. சாதாரண பாமர மக்கள் அவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த உலகம் எங்கெங்க போயிட்டுருக்கு? நம்மளால் அழிவு பாதைக்கு போயிட்டுருக்குமா? இதெல்லாம் எப்படிங்க மீட்க போகிறீங்க? சிந்திச்சு செயல்படுங்க. இது எதனால் வருது தெரிஞ்சுக்கிறீங்களா? நம்ம உண்ணக்கூடிய உணவு எதுவுமே சரி கிடையாது. மேக்சிமம் இந்த ஹோட்டல்களில் சாப்பிட்றத முற்றிலும் தவிர்த்துடணும். அதே போல் இப்போ வருது இல்லைங்களா எண்ணெய், இந்த எண்ணெய்கள் எதுவுமே சரி கிடையாது. பாரம்பரிய முறையில் இயற்கையாக செக்கில் ஆட்டி கொடுக்குற எண்ணெயை பயன்படுத்துங்க.
அதே போல் வருஷத்துக்கு 2 வாட்டி பேதி சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தலைமுறையில் வருஷத்துக்கு 4 வாட்டி பேதி சாப்பிட்டா தான் இது மாதிரி பிரச்சனைகள் பெரும்பாலாமல் நடக்காமல் தவிர்க்க முடியும். அப்பப்போ வயிற்றை சுத்தமாக வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா அந்த உணவுகள்லாம் எங்கெங்கே போகுது? வெளியேறுதா சொல்லுங்கள்? வெளியேறுதா? இல்லை. எத்தனை நாள் நீங்கள் மோசன் வெளியேறாமல் கஷ்டப்பட்டிருக்கீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? இல்லை. தயவு செஞ்சு பணம் எப்போனாலும் எவ்வளோனாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆரோக்கியத்தை வச்சு தான் அந்த உலகமே விளையாடிட்டு இருக்குதுங்க. உங்கள் எல்லாருக்கும் தெளிவுபடுத்துகிறேன். உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சாதான், உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சாதான் உங்களுடைய ஆரோக்கியம் உங்கள் கையில் இருக்கும். இல்லைனா அழிவு தான் நம்ம கையில் இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. நன்றி மக்களே.